வீட்டில் இருக்கும் ஓரிரு குழந்தைகளையே பார்த்து கொள்வதற்குள் நம்மில் பலருக்கும் மலைப்பாக இருக்கும். ஆனால் ஆதரவு எதுவும் இல்லாமல் இருக்கும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்காக பேராசிரியர் ஒருவர் எடுக்கும் முயற்சி நம்மை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. பார்க்கலாம் விரிவாக.
சென்னை செங்குன்றத்தைச் சேர்ந்த செல்வகுமார்தான் இந்த புகழுக்குச் சொந்தக்காரர். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளின் கல்விக்காக இவர் சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் பகுதியில் பள்ளியை நடத்தி வருகிறார். பெற்றோரை இழந்த குழந்தைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களின் குழந்தைகள் உள்ளிட்டோருக்கும் இங்கு மதிய உணவுடன் முற்றிலும் இலவசமாக கல்வி கற்பிக்கப்படுகிறது. சென்னையில் பிரபல தனியார் கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணியாற்றினாலும் அதில் கிடைக்கும் வருமானத்தை இந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கான பள்ளிக்கே செலவிட்டு வருகிறார். தனக்கு வீட்டில் இரண்டு மகன்கள் இருப்பினும் இந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும் எனது ஆதரவு எப்போதும் உண்டு என ஆதரவு கரம் நீட்டி வருகிறார் பேராசிரியர் செல்வகுமார். இப்படி ஆதரவற்ற ஏழை குழந்தைகளின் கல்விக்காகவும் மற்றும் உணவுக்காகவும் இவரது முயற்சிகள் பாராட்டத்தக்கது. தற்போது இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் படிக்கும் இந்த பள்ளியில் எண்பது மாணவர்களுக்கு மதிய உணவுடன் கல்வி வழங்கி வருகிறார் செல்வகுமார். அந்த குழந்தைகளின் கல்வி உணவு செலவுக்காக யாரிடமும் உதவி கேட்காத செல்வகுமார் வாரந்தோறும் பல்வேறு ஊர்களுக்கு சென்று பொது இடங்களில் அமர்ந்து இப்படி பொதுமக்களின் காலணிகளை சுத்தம் செய்து வருகிறார். அந்த வகையில் திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் காலணியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். ஆதரவற்ற குழந்தைகளுக்காக பேராசிரியர் செல்வகுமார் எடுத்திருக்கும் இந்த சீரிய முயற்சி அனைவராலும் வெகுவாக பாராட்டப்பட்டு வருகிறது. இப்படியாக இருபது ஆண்டுகளாக தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் சிறப்பாக பணியாற்றியதற்காக பதினோரு பல்கலைக்கழகங்கள் கௌரவ டாக்டர் பட்டமும் ஐநூற்று எழுபத்தாறு விருதுகளையும் வழங்கி கௌரவித்துள்ளதாக பேராசிரியர் செல்வகுமார் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.